ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் மீதமான சாதம் கொஞ்சம் இருந்தாலே போதும், இவ்வளோ ஸ்பாஞ்சியான தோசை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்ஸ்டன்ட் தோசை செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துடலாங்க. நான் இந்த கண்ணாடி கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதே கண்ணாடி கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவு தயிர், அந்த கண்ணாடி பவுலுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேங்க. இவ்வளோதாங்க நமக்கு தேவையான பொருள். இப்போ முதல்ல நம்ம ரவையும் சாதத்தையும் போட்டு நல்லா அடிச்சிட்டு வந்துடலாங்க. மிக்சியில் உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அது கூடவே எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு, கூடவே தயிர், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி மட்டும் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது இந்த தோசையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு இன்ஸ்டண்ட்டான தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை தேவையான அளவு உப்பு போட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு ஆப்பம் மாதிரி தோசை சூப்பராக வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான தோசை இன்ஸ்டண்ட்டாக நம்ம தயார் பண்ணிட்டோம். தோசை சாப்பிட்றதுக்கு நம்ம ஓவர் நைட் அரைச்சி புளிக்க வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. பாருங்கள், சட்டுன்னு தோசை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரியான தோசை வெரைட்டிஸ் நம்ம சேனலில் ஏகப்பட்ட தோசை வெரைட்டிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இன்ஸ்டன்ட் தோசை தயாராகிருச்சு. இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட்னஸ் அப்படியே தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இன்ஸ்டன்ட் தோசைக்கு நீங்கள் கார சட்னி, வெங்காய சட்னி, பூண்டு சட்னின்னு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த தோசை வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.